Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து மகா வந்து இவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்க, அட்லீஸ்ட் இந்த கஷாயத்தாவது குடிங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாலும் நம்ம சூர்யா வந்து பார்த்திங்கன்னா மகா சொல்கிற பேச்சை கேட்காம ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. சூர்யா அப்படியே ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அட்லீஸ்ட் இந்த ஆக்சிஜன் அதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதும், நீ என்ன, நீ வந்து என் மேலே அவ்வளோ அக்கறை இருக்க மாதிரி நடிப்பு நடிச்சிட்டு இருக்கியா, உன் அக்கறையெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, உன் வேலையை நீ பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு சூர்யா அதையும் விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ சூர்யா வந்து டிரைவ் பண்ணிட்டே இருக்காங்க. பின்னாடியே மகமும் ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. திடீர்னு சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்திங்ல ப்ராப்ளம் வந்துடுது. சூர்யாவால கார் கூட டிரைவ் பண்ண முடியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ சூர்யா வந்து என்னால் விட முடியல, யாருக்காவது கால் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஃபோன் போகிறது எல்லாம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் ஒரு பக்கம் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. சூர்யா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு போட்டு கீழே விழுந்துடுறாங்க. பின்னாடியே மக வந்து ஏன் இவரோட கார் இங்கே நின்றுட்டு இருக்கு, என்னாச்சும் தெரியலையேன்னு சொல்லிட்டு மக பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவை பார்க்குறாங்க. கார்லேயே மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. உடனே மக வந்து டோரை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. டோர் லாக்ல இருக்கிறதுனால மகவால என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. சூர்யாவோட உயிரை மகா எப்படி காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.